போற்றி போற்றி. எல்லாமல்ல இறைவனுடைய நல்லருளினாலே திருச்சிராப்பள்ளி மாவட்டம் விரகாலூரில் இந்த சமூகம் அமைதியாக, ஒற்றுமையாக, சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதற்காக போராடி சிறைச்சாலையிலேயே தன்னுடைய இன்னுயிர் இழந்திருக்கிற மரியாதைக்குரிய ஸ்டேன்சாமி அவருடைய சிலை திறப்பு விழா இந்த நேரத்தில் இந்த விழாவுக்காக பல்வேறு இடங்களிலிருந்து இங்கே வந்திருக்கிற மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாநில அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பேராயர்கள், ஆயர்கள், பங்கு தந்தையர், இருபால் துறவியர்கள், பொதுமக்கள், விரகாலூர் கிராம பொதுமக்கள், தாய்மார்கள், குழந்தைகள் அத்தனை பேருக்கும் அடியனுடைய அன்பான மாலை வணக்கங்களை தெரிவித்தவனாக, நேரத்தின் அருமை கருதி எந்த பெயரையும் தனிப்பட்ட முறையில் குறிப்பிடாமல் அத்தனை பேருக்கும் அடியனுடைய அன்பான வணக்கங்களை தெரிவிக்கிறேன். ஒரு சில வார்த்தைகளை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்வேன். ஸ்டெயின் சுவாமி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது அவருடைய உறுதிமொழிகள், அந்த உறுதிப்பாடுகள்லாம் பார்க்கும்போது ஒரே ஒரு வாசகம் மட்டும் நினைவுக்கு வருகிறது. ஒவ்வொரு போராளியும் சிறையில் அடைக்கப்படும் போது அதிகார வர்க்கத்தின் சதையிலிருந்து ஒரு முள் அகற்றப்படுகிறது என்று ஆணித்தரமாக அவர் சொன்னார். எந்த அளவுக்கு இந்த முள் அதிகார வர்க்கத்தின் சதையிலே தைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு அந்த ஒரு வார்த்தை உதாரணம். அந்த அடிப்படையில் இன்று ஊக்கப்பட வேண்டிய போராட்ட களங்களில் அணிவகுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இங்கே இருக்கிற நாற்காலிகள் கொஞ்சம் காலியாக இருந்தாலும் கூட இதை நான் எப்படி பார்க்கிறேன், ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் எல்லாம் கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்க, கடை திறக்கிற வரைக்கும் கூட்டமே இருக்காது, காலி கேனை போட்டு வச்சுருப்பாங்க. கடை திறந்த உடனே எல்லா கேனுக்கும் ஒரு ஆள் வந்துடுவாங்க. போராட்டத்திற்கு நானும் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லி இப்போதே நாற்காலிகளை போட்டு வைத்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்கிறேன். அத்தனை ஆளுமையும் இங்கே இருக்கிறாங்க. அதனால் இது காலி நாற்காலி இல்லை என்பதையும் தெரிவித்து, கீழடி ஆய்வில் பல்வேறு தகவல்கள் நமக்கு வந்து கொண்டிருந்தாலும், திராவிட வரலாறு, தமிழர் வரலாறு என்று சொல்லி வந்து கொண்டிருந்தாலும் கூட, சிறிது நேரத்துக்கு முன்னாலே நம்மோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் சகோதரி அவர்கள் பேசினார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த கொடியில் ரெண்டு கலர் இருக்குது, ரெண்டு வண்ணம், கருப்பு சிகப்பு. அந்த கருப்பு சிகப்புக்கு அடிப்படையே இந்த பகுதிகளிலிருந்து, இந்த மண்ணிலிருந்து தோண்டி எடுக்கப்படக்கூடிய அந்த உடைந்த பானை இருக்குல்லையே, அதில் இருக்கக்கூடிய அந்த வண்ணம் தான் கருப்பும் சிகப்பும். அதை வைத்து தான் இன்னும் சொல்ல போனால் சிந்து சமவெளி நாகரிகத்தில் அங்கே ஆய்வு செய்யப்பட்டதில் கிடைத்ததும் அதுதான்.
ஏன் இந்த மேடையில் சொல்றேன்னா, அது உடைந்த பானை ஓடு. ஆக திமுகவுக்கும் பானைக்கும் சம்பந்தம் இருக்கிறது என்பதனால இங்கே சொல்றேன். நான் ஒரே மேடையில் இருக்கிறோம். இந்த ஒற்றுமை இறைவனுடைய அருளினாலே மிகப்பெரிய ஒரு சாதனையை நிகழ்த்துவதற்காக வந்திருக்கிற ஒரு ஒற்றுமை என்பதை தெரிவித்துக் கொண்டு, கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் கொள்ளிடம் பகுதியில், மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் பகுதியில் வக்போர்டு திருத்தச் சட்டத்துக்கு எதிரான ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் கலந்து கொண்டு பேசின ஒரு கருத்து, ஒரு செய்தியை சொன்னேன். அப்படி பேசிட்டு இருக்கும்போது அதில் வெட்டுவோம் குத்துவோன்ற வார்த்தை வந்தது. சிலர் என்ன கேட்டாருங்க, என்ன சாமி நீங்கள் வெட்டுவோம் குத்துவோம்லாம் பேசுறீங்களே, இதெல்லாம் நியாயமா அப்படின்னா. இல்லை, நான் அப்படி பேசலையே, நீங்கள் நல்லா கேட்டீங்களான்னு. என்ன, அந்த தைக்கால் பகுதியில் பெரம்பு நாற்காலிகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு வணிக நிறுவனம் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், ரெண்டு பக்கமும் நிறைய கடைகள் இருக்கும். பெரம்பு கூடைகள், சேரு, நாற்காலி, டீப்பாய் இந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த பெரம்பு என்பது விளையக்கூடிய இடத்துல காடுகளில் நம்ம பார்க்கிற மாதிரி கிடைக்காது. இப்போ இயேசுநாதர் ஜீசஸ் கையில் கூட ஒரு பெரம்பு பார்க்குறோம் வளைந்த மாதிரி, பெரியார் கையிலையும் அது இருக்கும். அது ஒரு ஒற்றுமை. ஆமாம், இந்த பெரம்பு பற்றி நான் பார்க்கும்போது இயேசுநாதர் கையில் இருக்கக்கூடிய இந்த பெரம்பு குறித்து எந்த விதமான தகவலும் பைபிளில் இல்லை என்கின்ற செய்தியை நான் பார்த்தேன். அது ஒரு ஒற்றுமைக்காக சொல்கிறேன். அந்த பெரம்பு காட்டில் கிடக்கும்போது அப்படி இருக்காது, வெறும் முள்ளாக இருக்கும், ஒரு கொடி மாதிரி படர்ந்து கிடக்கும். அதை வெட்டி எடுத்து கொண்டு வந்து அதை செம்மைப்படுத்தி தான் ஒரு நாற்காலி செய்ய முடியும். அப்புறம் அவர்கள்ட்ட சொன்னேன், பாசிச சக்திகள் அடக்குமுறை செய்யக்கூடியவர்கள், அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் சாமானிய மக்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுப்பதிலே அவர்களுக்கு மிகுந்த ஒரு சிரமம் இருக்கிறது. ஒத்த கருத்து இல்லை, கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. அப்ப என்ன பண்ணணும்னா, இந்த பிரம்பு எப்படி முள்ளாக கிடந்தது, கொடியாக கிடந்தது, காற்றிலிருந்து கொண்டு வந்து அதை தேய்த்து அதை வளைத்து வெட்ட வேண்டிய இடத்துல வெட்டி ஆணி அடிக்க வேண்டிய இடத்துல ஆணி அடிச்சு ஒரு சேராக மாத்திரமோ, அது போல அதிகார வர்க்கத்தை வெட்ட வேண்டிய இடத்துல வெட்டி, ஆணி அடிக்க வேண்டிய இடத்துல ஆணி அடித்து, வளைக்க வேண்டிய இடத்துல வளைக்க வேண்டும். அப்பதான் சாமானிய மக்களுக்கான ஆளுமை மிக்க ஒரு நாற்காலியை உருவாக்க முடியும். ஸ்டேன்சாமி அவருடைய சிலை இங்கு திறக்கப்படுகிறது என்று சொன்னால் ஒத்த கருத்துடைய அத்தனை பேரும் புதுரத்தம் பாய்ச்சப்பட்டவர்களாக நாம் இங்கு இருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய நல்லருளினாலே இது போன்ற சமய நல்லிணக்க கூட்டங்களும் சாமானிய மக்களுக்கான உரிமைகளை வாய்ப்புகளை வழங்குகிற போராட்ட வர்க்கமும் பெருக வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு மாலை நான் வரும்போது தொலைக்காட்சியில் ஒரே ஒரு செய்தி, அதை மட்டும் உங்கள்கிட்ட நினைவுபடுத்துகிறேன். அதிகமாக தூங்கக்கூடியவர்கள் யாருன்னு ஒரு போட்டி வச்சாங்களாமா. ஒரு 90 பேர்கிட்ட பரீட்சை பண்ணுறாங்க. அந்த ஒரு மெத்தை தயாரிக்கக்கூடிய நிறுவனம் இந்த போட்டியை நடத்துனாங்க. ஒரு 90 பேருக்கு மெத்தை கொடுத்து நல்லா தூங்குங்க அப்படின்னா, ஒரு அம்மா, ஒரு பெண்மணி 9 மணி நேரம் தினசரி தூங்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கு பரிசு கொடுத்துருக்குறாங்க. 9 மணி நேரம் நிம்மதியான தூக்கம். நாடு எங்கே போயிட்டு எங்கே ஒரு அமைதியை கொடுக்க வேண்டும், நிம்மதியாக தூங்க வேண்டும் என்கின்ற ஒரு சிந்தனை.
ஆனால் நாட்டில் குறைவாக தூங்கக்கூடிய அன்பர், நிறைய உழைக்கக்கூடிய அன்பர் யாருன்னு ஒரு பரீட்சை வச்சா நிச்சயமாக தொல் திருமா அவர்கள் தான் அந்த இடத்துல இருப்பார் என்று நான் சத்தியமாக நம்புகிறேன். ஒவ்வொரு இடத்திலும் இன்றைக்கு காலையில் கூட திருச்சிராப்பள்ளியில் ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு ஓடோடி வந்து இங்கே நிற்கிறார். எப்படி பறக்கிறார், எப்படி நிகழ்ச்சிக்கான செய்தியை சேகரிக்கிறார், ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. மிகப்பெரிய டிஜிட்டல் குடோனா இருப்பார் போல இருக்குது. மிகப்பெரிய ஒரு ஆளுமை. இன்னும் கொஞ்சம் வழி விட்டால் தமிழ்நாட்டினுடைய முதல்வர் நாற்காலிக்கு தகுதியானவர் என்று நான் சொல்வேன். இதே நம் மேடையில் மாநில கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த செய்தியை மட்டும் நான் சொல்லி நிறைவு பண்றேன். இது போன்ற பள்ளிக்கூடங்கள் நடக்கும்போது ஸ்டேன்சாமி ஃபாதர் போன்றவர்கள் இருந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய இந்த நானும் ஆர்சி பள்ளிக்கூடத்தில் படிச்சவன் தான். அப்ப இந்த பள்ளிக்கூடங்கள் மூலமாக கல்வியை விதைக்கக்கூடிய ஒரு பணி, அதுவும் சாமானிய மக்கள். இன்னும் சொல்ல போனால் பல்வேறு மேடைகள் நான் சொன்ன விஷயம்தான் மீண்டும் சொல்றேன். ஒரு காலத்துல நம்ம ஸ்கூல்ல எழுதும்போது SCHOOL அப்படின்னு எழுதுனா இன்னைக்கு அதுதான் ஸ்பெல்லிங். ஆனால் இன்றைக்கு எப்படி இருக்கிறது, நீ ஸ்கூல்னு எழுதுனாலே எஸ்சின்னு எழுதி தாண்டா ஆகணும்னு சொல்ற மாதிரியா இருக்குது. அந்த அளவுக்கு ஆளுமை இருக்குது. மீண்டும் நான் சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன், ஆளுமை மிக்க இடத்துல போய் நாம் அமர வேண்டும் என்றால் கல்வி மிக முக்கியமானது, போராட்ட குணம் முக்கியமானது. இது இரண்டும் நமக்கு வரும்போது சாமானிய மக்களுக்கான வாழ்க்கையை வாழ்வதற்கான மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இறைவன் கொடுப்பான். தீமையை செய்து துன்பம் அடைவதை விட நன்மையை செய்து துன்பம் அடைவது இறைவனுக்கு பிடித்தது என்று பேதுரு அவர்களுடைய கடிதம் வாயிலாக நான் அறிந்து கொள்கிறேன். அந்த செய்தியையும் இங்கே தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் சகல செல்வ யோகமிக்க பெருவாழ் சித்திக்க எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தித்தவனாக விடைபெறுகிறேன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு.